இலவசமாக கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டவன் நான். எதை இழந்தாலும் இதை ஒரு நாளும் இழந்திட மாட்டேன் நான். இலவசமாக கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டவன் நான். எதை இழந்தாலும் இதை ஒரு நாளும் இழந்திட மாட்டேன் நான். சாத்தானே கேளு, நான் ஜீசஸோட ஆளு. அவ சொன்னா நடக்கும், தொட்டா பிழைக்கும், பார்த்தா சுகம் கிடைக்கும். அவ சொன்னா நடக்கும், தொட்டா பிழைக்கும், பார்த்தா சுகம் கிடைக்கும். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே. மரித்த இயேசு உயிரோடு எழுந்தார் என்னை உருவாக்க, தம்மை போலாக்க. மரித்த இயேசு உயிரோடு எழுந்தார் என்னை உருவாக்க, தம்மை போலாக்க. சாத்தானே கேளு, நான் ஜீசஸோட ஆளு. அவ சொன்னா நடக்கும், தொட்டா பிழைக்கும், பார்த்தா சுகம் கிடைக்கும். அவ சொன்னா நடக்கும், தொட்டா பிழைக்கும், பார்த்தா சுகம் கிடைக்கும். அன்பிலே பரிசுத்தமாய் ஒரு குற்றமில்லா மனிதனாய் என்னை மாற்ற உலக தோற்றத்துக்கு முன்பாக தெரிந்து கொண்டாரே. என்னை மாற்ற உலக தோற்றத்துக்கு முன்பாக தெரிந்து கொண்டாரே. சாத்தானே கேளு, நான் ஜீசஸோட ஆளு. அவ சொன்னா நடக்கும், தொட்டா பிழைக்கும், பார்த்தா சுகம் கிடைக்கும். அவ சொன்னா நடக்கும், தொட்டா பிழைக்கும், பார்த்தா சுகம் கிடைக்கும். எத்தனை வேதனை சோதனை நெருக்கினும் எனக்குள்ளே இருக்கும் விருப்பம் எல்லாம் அவருக்கு முன்பாக உண்மையை வாழ்வதே. எனக்குள்ளே இருக்கும் விருப்பம் எல்லாம் அவருக்கு முன்பாக உண்மையாய் வாழ்வதே. இலவசமாக கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டவன் நான். எதை இழந்தாலும் இதை ஒரு நாளும் இழந்திட மாட்டேன் நான். இலவசமாக கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டவன் நான். எதை இழந்தாலும் இதை ஒரு நாளும் இழந்திட மாட்டேன் நான். சாத்தானே கேளு, நான் ஜீசஸோட ஆளு. அவ சொன்னா நடக்கும், தொட்டா பிழைக்கும், பார்த்தா சுகம் கிடைக்கும். அவ சொன்னா நடக்கும், தொட்டா பிழைக்கும், பார்த்தா சுகம் கிடைக்கும்.